India China uravu என்பது எப்போதும் ஒரு பேசுபொருளாகவே இருந்திருக்கிறது. ஒரு சுமூகமான உறவையும் நட்பையும் தான் இந்தியா எப்போதும் விரும்பும் என்றாலும் சீனா நட்புடன் கை போட்டுக்கொண்டே எப்போதும் பிரச்சனையை உருவாக்கும் ஒரு நாடாகவே இருந்திருக்கிறது. எனது தனது ஆக்கிரமிப்பு மனோபாவத்தை அது அடிக்கடி தனது சுயநலத்தை வெளிக்காட்டிக் கொண்டே இருக்கும். இதனால் எப்போதும் இந்த உறவு ஒரு பிரச்சனைக்குரியதாகவே இருக்கும். ஆசியாவின் இரண்டு பெரிய சக்திகளும் எப்போதும் பிரச்சனைக்குரியதாகவே இருப்பது அது ஒரு பலகீனமாகவே கருதப்பட்டது. ஆனால் இவற்றுக்கெல்லாம் தற்போது ஒரு விடிவு காலம் வரப்போகிறது. அனைவரும் பரஸ்பரம் புரிந்து கொண்டு ஒரு உறவை ஏற்படுத்தப் போகிறார்கள் என்ற ஒரு நம்பிக்கையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது புதிய நகர்வுகள். சமீபத்தில் நடந்து முடிந்த ஷாங்காய் கார்பரேஷன் ஆர்கனைசேஷன் என்ற உச்சி மாநாட்டில் இந்தியா வெளியுறவுத்துறையும் சீனா வெளியுறவுத்துறையும் நடத்திய பேச்சுவார்த்தை புதிய நம்பிக்கையை ஊட்டியிருக்கிறது. அது என்ன என்று பார்ப்போம். ஷாங்காய் கார்பரேஷன் ஆர்கனைசேஷன் என்ற அமைப்பு ரஷ்யா மற்றும் சீனாவின் தலைமையில் இரண்டாயிரத்தி ஒன்றில் அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் திட்டமிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பேச்சுவார்த்தைகள் துவங்கி ரெண்டாயிரத்தி ஒன்றில் அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இது துவங்கும் போது சீனா மற்றும் ரஷ்யாவும் புவியியல் அடிப்படையில் மத்திய ஆசிய நாடுகளும் இதில் நிரந்தர உறுப்பினர்கள் ஆனார்கள். ரெண்டாயிரத்தி பதினேழில் தான் இந்தியாவும் பாகிஸ்தானும் இதோடு சேர்ந்து நிரந்தர உறுப்பினரானார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஈரானும் இதில் நிரந்தர உறுப்பினரானார். தற்போது எஸ்சிஓ என்று சொல்லப்படும் ஷாங்காய் கார்பரேஷன் ஆர்கனைசேஷனில் முக்கிய நாடுகளாக கருதப்படுவது China, Russia, India, Kazakhstan, Kyrgyzstan, Pakistan, Tajikistan, Uzbekistan போன்ற நாடுகள் நிரந்தர உறுப்பினர்களாகவும், மங்கோலியா மற்றும் பெலாரஸ் போன்ற நாடுகள் அப்சர்வேஷன் நாடுகளாகவும், அதாவது பார்வையாளர்களாகவும் மற்றும் விருந்தாளிகளாக சிறிய பெரிய மத்திய ஆசிய நாடுகள் தவிர பல நாடுகளும் இங்கு வந்து கலந்து கொள்வதும் உண்டு. இது ஒரு பேர் சொல்லக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாகவும் தான் சொல்லப்படுகிறது. தற்போது ஓரிரு தினங்களுக்கு முன்பு இதன் உச்சி மாநாடு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஆண்டிற்கான உச்சி மாநாடு தற்போது நடந்து முடிந்தது. இதில் நாட்டின் பெரும் தலைவர்கள் எல்லாரும் கலந்து கொண்டார்கள். முறைப்படி இந்தியாவிலிருந்து இந்தியாவின் பிரதமர் கலந்து கொள்ள வேண்டும். ஆனால் நமது பிரதமர் அதை தவிர்த்தார். தவிர்த்துவிட்டு நமது நாட்டின் பிரதிநிதியாக வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களை அனுப்பி வைத்தார். இந்தியா இதற்கு சொல்லப்படும் காரணம் என்னவென்றால், இந்தியாவின் பார்லிமெண்ட் கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருப்பதாகவும் அதனை தவிர்த்துவிட்டு வெளிநாட்டில் சென்று ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்பது சரியில்லை என்றும் கூறப்பட்டது. அப்படி கூறப்பட்டாலும் பிரதமர் இதர் தவிர்த்ததற்கு பல காரணங்கள் வேறு உண்டு என்றும் சொல்கிறார்கள். அதற்கு இருப்பதற்கு நிறைய விஷயங்கள் சீனாவுக்கு இந்தியாவிற்கும் இடையே இருக்கிறது என்றும் சொல்கிறார்கள். ஆனால் இந்தியா இந்த அமைப்பின் நிரந்தர உறுப்பினரான இரண்டாயிரத்தி பதினேழு முதலே அனைத்து நிகழ்ச்சியிலும் பங்கு பெறுவதும் அனைத்திலும் ஈடுபாடு காட்டுவதும் தொடர்ந்து கொண்டுதான் இருந்தது. இப்போதும் பாரத பிரதமர் நினைத்திருந்தால் ஓரிரு தினங்கள் நடக்கும் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டிருக்க முடிந்திருக்கும். ஆனால் அவர் செல்லவில்லை. அதற்கு சீனாதான் முக்கிய காரணம் என்றும் இரண்டாயிரத்தி இருபதில் சீனா கால்வன் வேலியில் செய்த குசும்புதான் அதற்கு காரணமாக இருக்கக்கூடும் என்றும் பல அனுமானங்கள் சொல்லப்படுகின்றன.
இந்தியா சீனா உறவில் ஏற்பட்ட விரிசல் வெறும் எல்லையோடு நிற்காமல், அதானது ரெண்டாயிரத்தி இருபதில் சீனா கால்வன் வேலியில் செய்த குசும்பினால் ஏற்பட்ட விரிசல் அது எல்லை பிரச்சனையோடு நிற்காமல் இரு நாடுகளும் இணைந்த பல நிகழ்வுகளிலும் மாநாட்டிலும் இது பிரதிபலித்தது என்றே சொல்ல வேண்டும். அது ஷாங்காய் கார்பரேஷன் ஆர்கனைசேஷன் மாநாடாக இருந்தாலும் சரி, பிரிக்ஸ் மாநாடானாலும் சரி, பல இடங்களிலும் இது பிரதிபலித்தது. பிரிக்ஸ் மாநாட்டில் கூட நமது பாரத பிரதமர் சென்றபோது சீன அதிபருடன் பாரத பிரதமர் எந்த கலந்துரையாடலோ எந்த நேரடியான சர்ச்சைகளிலோ ஈடுபடவில்லை, பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை. சுருக்கமாக சொன்னால் இந்தியா சீனா அதிபரை கண்டுகொள்ளவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த ரெண்டாயிரத்தி இருபதற்கு முன் சீனா சென்ற நமது பிரதமரை அவர்கள் பெரிய வரவேற்பு அளித்து பெரிய திருவிழாவாக கொண்டாடினார்கள். அதே போன்றுதான் Xi Jinping India வந்தபோதும் அவரை தென்னிந்தியாவிற்கு, அதாவது தமிழ்நாட்டில் குறிப்பாக அவரை வரவேற்று அவருக்கு பெரும் மகிழ்ச்சியாக கொண்டாடினார்கள். அவருக்கு சிறந்த வரவேற்பும் அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதற்கு பின்பு இந்த சீனாவின் லொல்லால் இந்தியா உறவில் ஏற்பட்ட இந்த விரிசல் இப்போது பல இடங்களிலும் பிரதிபலித்துக் கொண்டே இருந்தது. எப்போதும் அது ஒரு பேசு பொருளாகவும் இருந்து கொண்டே இருந்தது. ஜி டுவெண்டி மாநாட்டிலும் இது எதிரொலித்தது. அதில் ரஷ்ய அதிபர் ஜி டுவெண்டி மாநாட்டிற்கு வரவில்லை என்பது எல்லோரும் தெரிந்ததுதான். அதற்கு காரணம் ரஷ்யா உக்ரைன் போர்தான். அதானது அந்த போர் தொடர்பாக ரஷ்ய அதிபரை ஒரு சில நாடுகள் சர்வதேச குற்றவாளியாக அறிவித்திருந்த காலம் அது. ஆகையால் அவர் வெளிநாடுகளில் செல்லும் பயணங்களை தவிர்த்து கொண்டிருந்தார். அதனால் அவர் வரவில்லை என்பதை கூட ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் சீன அதிபர் ஷி ஜின்பிங்கும் அன்று வரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவர் பாரத பிரதமரை எதிர்கொள்வதை தவிர்த்தார் என்று சொல்லப்பட்டது. இரு நாட்டு தலைவர்களுக்கும் நேரடியான பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்கான விருப்பம் இல்லை என்று சொல்லப்பட்டது அல்லது கருதப்பட்டது. இரு நாட்டு தலைவர்களுக்கும் நேரடி பேச்சுவார்த்தையில் நம்பிக்கையும் இல்லாமல் போனது. அதற்கு காரணம் சீனா தொடர்ந்து சீனா இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே நேரடி விமான போக்குவரத்தை துவங்க அனுமதியுங்கள் அப்படி போன்ற பல கோரிக்கைகளை வைத்துக் கொண்டிருந்தது. அதானது எல்லையில் நாங்கள் பிரச்சனை செய்து கொண்டே இருப்போம், அதை பொருட்படுத்தாதீர்கள், நாங்கள் இங்கே என்ன வேண்டுமானாலும் உறவை நாம் வைத்துக் கொள்ளலாம் என்ற வகையிலான சீனாவின் நகர்வுக்கு இந்தியா கண்டுகொள்ளவில்லை, அதற்கு அனுமதிக்கவும் இல்லை. அவர்கள் குறிப்பாக எப்போதும் சொல்லிக் கொண்டிருந்தது, எல்லையில் இருக்கின்ற பிரச்சனை அப்படியே இருக்கட்டும், அது பிறகு பார்க்கலாம், அதற்கு பிறகு தீர்வு காண்கலாம், மற்றபடி உள்ள உறவுகளை நாம் மேம்படுத்தலாம், அதனால் நேரடி விமான போக்குவரத்திற்கு அனுமதி அளியுங்கள், நேரடியான தொழில் துவங்குவதற்கும் முதலீடு செய்வதற்குமாக அனுமதியை கொடுங்கள் என்றெல்லாம் பல முறை பல வழிகளில் பல முயற்சிகள் செய்தும் இந்தியா கடைசியாக கண்டுகொள்ளவே இல்லை. முதலில் எல்லை பிரச்சனையை தீரு, அதுக்கப்புறம் பார்த்துக் கொள்ளலாம் என்ற வகையில் இந்தியா அதை கண்டுகொள்ளவில்லை. ஒரு பக்கம் ஆக்கிரமிப்பு வேலைகளை காட்டிக்கொண்டே மறுபக்கம் இந்தியாவை பயன்படுத்தி லாபமும் ஈட்டலாம் என்ற சீனாவின் கனவு நனவு ஆகாமல் அப்படியே மிச்சமாகி நிற்கிறது. இந்தியா அதை கண்டுகொள்ளவே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு இந்தியா சீனா உறவில் சில இறுக்கங்கள் வந்தது என்றே சொல்ல வேண்டும். சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யும் பொருட்களுக்கும் இந்தியா தர கட்டுப்பாடு நிர்பந்தமாக கொண்டு வந்தது. மட்டுமல்ல, முன்பு போல் கண்டபடி தரங்கட்ட பொருட்களை கொண்டு வந்து இந்தியாவில் கொட்டுவதற்கும் தடை விதித்து பல கட்டுப்பாடுகளையும் கொண்டு வந்தது. சீனா நிறுவனங்களையும் தனி நபர்களும் சீனாவில் முதலீடு செய்வதற்கும் பல கட்டுப்பாடுகளை கொண்டு வந்தது. இதை பற்றி நாம் முன்பு பதிவுகளில் சொல்லியிருக்கிறோம். அதோடு சீனாவின் இருநூறுக்கும் மேற்பட்ட முதலீடு விண்ணப்பங்கள் இந்தியாவின் முன்னால் கொட்டி கிடக்கிறது. அதற்கும் இந்தியா எந்த அனுமதியும் கொடுக்காமல் வைத்திருக்கிறது. சீனா நிறுவனங்களையும் சீனா நபர்களையும் மிகுந்த கட்டுப்பாட்டுடன் தான் இந்தியா கையாள்கிறது, மிகவும் கண்காணிப்புடன் தான் செயல்படுகிறது என்பதும் இங்கு கவனிக்க வேண்டும். மிக குறைந்த வசதிகளும் வாய்ப்புகளும் தான் சீனாவுக்கு இந்தியா அளிக்கிறது என்பதும், எப்போதும் கண்காணிப்போடும் கட்டுப்பாடோடு தான் சீனாவுடன் செயல்படுகிறது என்பதும் மிக கவனிக்கத்தக்கது. இது முன்பு போல் ஓடி குதித்து விருப்பம் போல் இந்திய சந்தைக்குள் நுழைய சீன தொழிலதிபர்களுக்கோ சீன நிறுவனங்களுக்கோ இயலாது என்பதுதான் இங்கு சுவாரஸ்யம். சீனாவின் பல கோரிக்கைகளையும் இந்தியா மறுத்திருக்கிறது அல்லது கண்டுகொள்ளாமல் விட்டிருக்கிறது. அதே சமயம் அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளுடன் உறவை பலப்படுத்தவும் இந்தியா மறக்கவில்லை. அதை செவ்வனே செய்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படி எல்லா வழியிலும் சீனாவின் விருப்பத்திற்கு எதிரான நடவடிக்கையைத்தான் இந்தியா செய்து கொண்டே இருந்தது, செய்து கொண்டே இருக்கிறது. சீனாவும் சும்மா இல்லை. அது அருணாச்சலம் பிரதேசம் போன்ற பகுதிகளை தன்னுடைய பகுதிகளாக சித்தரித்து மேப்புகள் வெளியிட்டு இந்தியாவை வெறுப்பேற்றுவதற்கும் சீனா மறுக்கவில்லை, மடிக்கவும் இல்லை. இப்படி இரு நாடுகளும் உறவில் பெரும் விரிசல் விழுந்து கிடக்கிறது என்றால் அது மிக இல்லை. இந்த நிலையில்தான் இந்த ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் உச்சிமாநாடு வந்ததும் அதை பிரதமர் புறந்தள்ளியது. இதில் பிரதமர் பங்கெடுக்க விரும்பவில்லை என்று சொல்லப்படுகிறது. ஷி ஜின்பிங்கிடமோ அவர் தலைமையிலான அரசிடமோ இன்று பேச்சுவார்த்தை நடத்த நமது பாரத பிரதமர் விருப்பம் கொள்ளவில்லை என்பதுதான் உண்மை. இந்த சூழல் மாறுமா என்றால் இந்தியாவிலோ அல்லது சீனாவிலோ ஆட்சியாளர்கள் மாறுமானால் ஒருவேளை மாறக்கூடும். அதற்கு காரணமும் என்ன என்று கேட்டால் அதற்கும் சீனா தான் முக்கிய காரணம் என்று சொல்கிறார்கள். சீனாவின் செயல்பாடுகளும் கருத்து வேறுபாடுகளும் தான் முக்கிய காரணமாக சொல்கிறார்கள். நல்ல உறவு சென்று கொண்டிருந்த போதுதான் கால்வன் வேலியில் பிரச்சனையை உருவாக்கி எல்லை பிரச்சனை ஒன்றை கொண்டு வந்து அங்கு மோதும் அளவிற்கு ஒன்றுக்கொன்று மல்லு கட்டி கொண்டு நின்றது இந்த சீனா தான். போதாததற்கு இந்தியாவில் நடந்த ஜி டுவெண்டி மாநாட்டிற்கும் சீனாவின் அதிபர் வரவில்லை. இதையெல்லாம் முன்பு போல் மன்னிக்கவோ மறுக்கவோ அதை மறந்துவிட்டு மறுபடியும் உறவு பாராட்டவோ இன்றைய இந்தியாவோ அதன் ஆட்சியாளர்களோ தயாராக இல்லை. இது பழைய இந்தியா அல்ல. சீனாவிற்கு பயந்து மறுபடியும் சீனாவின் உறவை மேம்படுத்த சீனா எது செய்தாலும் ஆமாம் போட்டுவிட்டு மறுபடியும் அல்லது மறந்துவிட்டு மறுபடியும் சீனாவிற்கு கை கொடுக்க செல்வதற்கு இது பழைய இந்தியா அல்ல. மட்டுமல்ல, சீனாவிடமிருந்து எந்த லாபத்தையும் இன்றைய இந்தியா எதிர்பார்க்கவில்லை. ஆர்கனைசேஷன் வழியாகவோ அல்லது வேறு பல வகை வழிவகைகளிலோ பொருளாதார உதவியோ எந்த உதவியும் சீனாவிடமிருந்து இந்தியா எதிர்பார்க்கவில்லை இன்றைய இந்தியா. ஆகவே பயந்து மறுபடியும் சீனாவிடம் கைகொடுக்க போக வேண்டிய அவசியம் இன்றைய இந்தியாவிற்கு இல்லை. அதனால் ஜி டுவெண்டி மாநாட்டிற்கு நீ வரவில்லை, அதனால் உன் தலைமையில் நடக்கும் மாநாட்டிற்கு நானும் வர விரும்பவில்லை என்ற நிலையில் கூட இருக்கலாம் பாரத பிரதமர் இந்த மாநாட்டிலிருந்து பின்வாங்கியிருக்கிறார். அதற்கு பதிலாக இந்தியாவின் பிரதிநிதியாக நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களை அனுப்பி வைத்திருக்கிறார். நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களே நமது கருத்தை தெரிவிக்க போதுமானவர் தான். இருந்தாலும் ஒரு நாட்டின் தலைவர் என்ற வகையில் பிரதமர் செல்லாதது அது அதிருப்தியை வெளிப்படுத்துவதின் அடையாளமாகத்தான் அவர் செல்லாமல் இருந்திருக்கிறார்.
அதே சமயம் ரஷ்யாவில் பிரதமர் சென்றார், நட்புறவை பலப்படுத்துகிறார், ரஷ்யாவுடன் நல்ல உறவை மேம்படுத்துகிறார், அதை பாராட்டுகிறார். மத்திய ஆசிய நாடுகளுக்கும் நமது பிரதமர் செல்கிறார், உறவை மேம்படுத்துகிறார். அந்த நட்புறவை தொடர்ந்து தக்க வைக்க பல முயற்சிகளும் உதவிகளும் நட்பு கரங்களும் கொடுக்கிறார். ஆனால் அதே சமயம் சீனாவின் நகரத்தின் பேரில் நடத்தப்படும் இந்த ஷாங்காய் கார்பரேஷன் ஆர்கனைசேஷன் உச்சி மாநாட்டில் செல்லாமல் சீனாவிற்கு குட்டு வைத்திருக்கிறார். இங்குதான் பாரத பிரதமரும் இந்தியாவின் திறனும் இருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். இதை சீனாவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதானது நாம் என்ன உத்தேசத்தில் நாம் இதை செய்தோமோ அது அங்கு வேலை செய்திருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். அதனால் தான் சீனாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அதை பிரதிபலித்திருக்கிறார் என்றே சொல்ல வேண்டும். இதை சீனாவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இந்த மாநாட்டிற்கு சென்ற நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களும் சீனாவின் வெளியுறவுத்துறை அமைச்சரும் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். அப்போது இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையேயான உறவை மேம்படுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டிருக்கிறார் சீனாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர். ஆனால் இந்திய தரப்பில் நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் என்ன சொன்னார்? இந்தியாவின் எல்லை பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டியது மிக மிக அவசியம்தான். உண்மையான எல்லைக்கோட்டை மதித்து முன்னோக்கி செல்ல சீனா தயாராகுமெனில் நாம் பேச்சுவார்த்தை நடத்துவது பற்றி யோசிக்கலாம் என்று இந்தியா திட்டவட்டமாக கூறியிருக்கிறது. சீனா மறுபடியும் மறுபடியும் முயற்சி செய்கிறது. இந்தியா தனது நோக்கத்திலும் நிலைப்பாட்டிலும் உறுதியாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு பல முறை சீனா இந்தியாவுடன் விட்டு கொடுத்தலுக்கு இந்தியா தயாராக இருக்க வேண்டும், நமக்குள் உறவை மேம்படுத்த வேண்டும் என்றும் நாங்கள் ஒத்துழைக்க தயாராக இருக்கிறோம் என்றெல்லாம் சொல்லி நிறைய தடவை பார்த்தாகிவிட்டது. இந்தியா அதை கண்டுகொள்ளவே இல்லை. செய்ய வேண்டியதை செய், மற்றபடி பிறகு பார்க்கலாம் என்ற வழியில் தான் இந்தியா இருந்து கொண்டே இருக்கிறது. நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் தெளிவுபடுத்துவது பரஸ்பரம் மதிப்பளித்து உறவை மேம்படுத்தவே இந்தியா விரும்புகிறது. லடாக்கின் கிழக்கு பகுதியில் உள்ள எல்லை பிரச்சினைக்கு தீர்வு கண்டு உறவை மேம்படுத்த வேண்டும் என்றும் தடைகளை பரிசீலனை செய்து தீர்வு கண்டு சமாதான சூழ்நிலை உருவாக்க வேண்டியது நமது இருவரின் கட்டாயம் என்றும் இந்தியா சொல்கிறது. அல்லாமல் இந்தியாவும் முரண்டு பிடிக்கவில்லை. இந்தியா சுமூகமான நேரான பாதையில் செல்ல வேண்டும் என்று இந்தியா விரும்புகிறது. சீனாவோ அந்த பிரச்சனையெல்லாம் அங்கே இருக்கட்டும், லாபம் கிடைக்கின்ற இந்த வேலையை பார்ப்போம் என்ற வகையில் தான் இந்தியாவிடம் சீனா முயல்கிறது. இந்த எல்லை பிரச்சனை சம்பந்தமாக தீர்வு காணும் பொருட்டு சீனா வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்லிங்குடன் பேச்சுவார்த்தை நடந்ததாகவும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் அறிக்கை சொல்கிறது. முந்தைய ஒப்பந்தங்களும் புரோட்டோகால்கள் அடிப்படையிலான செயல்பாடுகளையும் பின்பற்ற வேண்டிய அவசியத்தை பற்றியும் பேச்சு நடந்ததாகவும் சொல்லப்படுகிறது. எல்லை பிரச்சனைதான் முக்கிய விஷயமாக இந்த கலந்துரையாடலில் நடந்தது என்றும் திட்டவட்டமாக தெரிவிக்கிறது இந்த அறிக்கை. பிரச்சினைகளை வளர்த்து கொண்டே செல்வது இரு நாடுகளுக்கும் நல்லதல்ல என்றும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சீனாவும் இதை ஒத்துக்கொள்கிறது. இந்தியாவுடனான பிரச்சனையை வளர்த்து கொண்டே செல்வது இரு பாலருக்கும் நல்லதல்ல என்பது இருதரப்பு அமைச்சர்களும் ஒத்துக்கொண்டதாகவும் சொல்கிறார்கள். அப்படியெனில் பிரச்சனைகள் முடிவுக்கு வர வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. எல்லை பதட்டங்களும் பயமும் அற்று சுமூகமான உறவு ஏற்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆசியாவின் மிகப்பெரிய இரு சக்திகள் இணைந்தால் சுமூகமான உறவு மேம்படுமானால் இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் அது எதிர்கால வளர்ச்சிக்கு சாதகமாக அமையுமே என்று பலரும் எதிர்பார்க்கிறார்கள். மட்டுமல்ல, அவை நல்ல பலனை தரும் என்றும் நம்புகிறார்கள். அதே சமயம் சீனாவின் ஆக்கிரமிப்பு மனோநிலையுடன் ஒருபோதும் ஒரு நாட்டிற்கும் சீனாவுடன் உறவை முன்னோக்கி கொண்டு செல்ல இயலாது என்பதுதான் நிதர்சனம். ஆக இதையெல்லாம் களைந்து இந்தியாவுடனான ஒப்பந்தங்களும் அதிலுள்ள புரோட்டோகால் படியான நடவடிக்கைகளுக்கும் மதிப்பளித்து அதன் அடிப்படையிலான பேச்சுவார்த்தை நடத்த சீனா முன்வர வேண்டும். முன்வந்தால்தான் இது நடக்கும் என்பதும் உண்மை. இந்தியாவை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபதிலிருந்தே தெளிவான முடிவுடனும் நிலைப்பாட்டுடனும் யாருக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதுமான முடிவுடன் தான் இந்தியா முன்பிருந்தே நகர்வுகளை முன்னெடுத்திருக்கின்றன. இந்தியாவிற்கு பேராசையோ ஆக்கிரமிப்பு மனோநிலையோ இல்லை. ஆதலால் மறைமுகமாக செயல்பட வேண்டிய அவசியமும் இந்தியாவிற்கு இல்லை. மட்டுமல்ல, சீனா போல் கம்யூனிஸ்ட் போர்வையில் இருக்கும் சர்வாதிகார நாடு அல்ல இந்தியா. இது ஒரு ஜனநாயக நாடு. இங்கு எந்த நடவடிக்கையானாலும் அது வெளிப்படைத்தன்மை மிகவும் அவசியம். அதனால் இந்தியா தங்கள் கருத்தை உறுதியாகவும் திட்டவட்டமாகவும் வெளிப்படையாகவும் கூறியிருக்கிறது. இரு வெளியுறவுத்துறை அமைச்சர்களும் தொடர்ந்து முயற்சி செய்து சுமூகமான தீர்வு காண முயற்சிப்போம் என்று கூறியிருக்கிறார்கள். மட்டுமல்ல, தகவல் பரிமாற்றத்தை அதிகரித்து கருத்து வேறுபாடுகளை களைந்து உறவை மேம்படுத்துவோம் என்றும் உறுதிபட கூறியிருக்கிறார்கள். சீனாவின் வெளியுறவுத்துறையின் அறிக்கை சொல்வது, இந்தியாவுடனான பிரச்சினைகளை பரிசீலித்து தீர்வு கண்டு உறவை மேம்படுத்துவோம் என்றும் சீனாவின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. இது ஒரு உறுதிமொழி போல அது அறிவித்திருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். கஜகஸ்தானில் நடந்த இந்த சந்திப்பில் நடந்த கலந்துரையாடல் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறது. எதிர்காலத்தில் ஒரு எதிர்பார்ப்பையும் உருவாக்கி இருக்கிறது. இது பலன் காணுமானால் மேற்கொண்டு நடக்கும் பேச்சுவார்த்தைகளில் நல்ல பலன் உருவாகும். பலகட்ட பேச்சுவார்த்தைகள் இதற்கு தேவைப்படும். சீனாவும் தன் போக்கை மாற்றவும் வாய்ப்பிருக்கிறது. குணத்தை மாற்ற முடியாவிட்டாலும் இந்தியாவுடன் தன்னுடைய ஆக்கிரமிப்பு மனோபாவமும் தன்னுடைய குறுக்கு வழிகளும் குறுக்கு புத்திகளும் செல்லுபடி ஆகாது என்ற புரிதலில், இந்தியாவுடன் செல்லுபடி ஆகாது என்ற புரிதலில் மற்ற நாடுகளுடன் தன்னுடைய குணாதிசயத்தையும் குசும்புகளையும் காட்டினாலும் இந்தியாவுடன் அதை ஒதுக்கி வைத்துவிட்டு நல்லுறவை பேண சீனா முயற்சி எடுக்கும் என்றே நம்பப்படுகிறது. இன்னும் எல்லையில் சமாதானத்தை உருவாக்கவும் சீனா முயலக்கூடும். ஏனென்றால் இந்தியாவின் உறவை அது மிகவும் விரும்புகிறது, அது தேவை என்று நினைக்கிறது. அல்லாமல் இந்தியாவை பகைத்து கொண்டு முன்னேறுவது என்பது அவ்வளவு எளிதானது அல்ல என்பதும் சீனாவுக்கு தற்போது புரிந்துவிட்டது. சீனா இந்தியாவுடன் பகைமை பாராட்டி தூரம் செல்லும் போதெல்லாம் அமெரிக்காவுடன் நெருக்கம் கூட்டியது இந்தியா. இது சீனாவால் ஜீரணிக்க முடியவில்லை. சீனா இந்தியாவுடன் நட்புறவு கொண்டாலும் இல்லை என்றாலும் இந்தியா வளரும் என்பதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை. அது பெரும் வளர்ச்சியும் பொருளாதாரத்திலும் பன்முகத்தன்மையோடும் வளரும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அதை சீனாவும் புரிந்து வைத்திருக்கிறது. பிறகு எதற்கு இந்தியாவை பகைத்துக் கொள்ள வேண்டும்? மாறாக இந்தியாவுடன் நட்புடனுடன் இருந்தால் முதலீடு, வியாபாரம் என பல வழிகளில் இந்தியாவின் வளர்ச்சியில் சீனாவுக்கும் பலன் காண முடியும் என்பதை சீனா தாமதமாகவேனும் புரிந்திருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். கூடவே இந்தியாவுடனான அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளின் உறவு பலப்படுவதை பற்றிய அச்சமும் சீனாவுக்கு இருக்கிறது. எனவே இந்தியாவை திசை திருப்ப வேண்டிய அவசியமும் சீனாவுக்கு ஏற்படுகிறது.
இன்றைய இந்தியாவை அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகளும் தங்களுடன் சேர்த்துக் கொள்ள விரும்புகிறது. ரஷ்யாவும் தங்களுடன் சேர்த்துக் கொள்ள விரும்புகிறது. ஆப்பிரிக்க, ஆசிய நாடுகள் இந்தியாவை தலைவனாக பார்க்கிறது, நம்புகிறது. இதையெல்லாம் பார்த்த சீனாவுக்கு மாற்றம் தேவை என்பதை உணர்கிறது. தாங்கள் மாறவில்லை என்றால் தங்களுக்குத்தான் ஆபத்தும் இழப்பும் என்பதை புரிந்து கொண்ட சீனா இப்போது தங்களை மாற்றுவதற்கும் தயாராக இருக்கிறது. இந்தியா கொள்கைகளிலும் முடிவிலும் உறுதியாக இருக்கிறது. எனவே இந்தியாவிடம் எதுவும் செல்லுபடியாகாது என்பதையும் உணர்ந்திருக்கிறது சீனா. எனவே இந்தியாவுடன் நட்புறவு தொடர வேண்டுமானால் இந்தியாவின் கோரிக்கை அல்லது நிபந்தனைகளுக்கு ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும், அதற்காக வளைந்து கொடுத்துதான் ஆக வேண்டும் என்பதை சீனா புரிந்திருக்கிறது. மட்டுமல்ல, இந்தியாவுடனான உறவை மேம்படுத்த வேண்டிய அவசியத்தையும் காலத்தின் கட்டாயம் என்பதையும் சீனா புரிந்திருக்கிறது. ஆகவே பார்க்கலாம், நல்லது நடந்தால் மகிழ்ச்சி தானே. பதிவை பற்றிய கருத்தை பதிவிடுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பகிருங்கள்.